ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். புலன்கள் அல்லது உடல் இன்பங்களை பூர்த்தி செய்யும் விஷயங்களை நோக்கி அன்பு செலுத்தி அவை தோல்வியிலோ ஏமாற்றத்திலோ முடியும் போது அந்த அன்பு வறண்டு விடுகிறது. லாபத்தை நேசிக்கும் போது அந்த நேசம் நஷ்டத்தால் தேய்ந்து விடும். உலகியலான திருப்தியை நோக்கமாக கொண்டு நீங்கள் நேசிக்கும் போது அதிருப்தி அந்த அன்பின் ஊற்றுகளை வற்றச் செய்துவிடும். கோடிக்கணக்கான ஏமாற்றங்கள் ஒன்று சேர்ந்து உங்களை வருத்தி வாட்டினாலும் பிரேமையை ஒருபோதும் கைவிடாதீர்கள். பிரேமையின் மூலாதாரமான ஊற்றான மிக உயர்ந்த இலக்கான இறைவன் மீது அதை நிலைநிறுத்துங்கள். எப்படிப்பட்ட இடையூறு இருந்தாலும் உங்கள் பிடியை தளர்த்துவதற்கு எவ்விதமாக நீங்கள் தூண்டப்பட்டாலும் இறைவனை இறுக பற்றி கொள்ளுங்கள். ஏனெனில் எப்போதும் புயலுக்கு பின்தான் அமைதி. மேலும் வெப்பமான வானிலை தவறாமல் குளிர்ந்த மழையை கொண்டு வருகிறது. பிரேமை அனைத்து செயல்களையும் சாந்தி சந்தோஷங்களால் நிறைக்கிறது. பிரேமை மிக அற்பமானதையும் மிக தாழ்ந்ததையும் மேன்மையுற செய்கிறது. இறைவனின் திருவுருவமாக நீங்கள் இருப்பதால் உங்களையே நேசியுங்கள். இறைவனே பிறருள் குடிகொண்டு அவர்களின் மூலம் பேசியும் செயல்பட்டு கொண்டும் இருப்பதால் பிறரையும் நேசியுங்கள். உள்ளிருந்து ஊக்குவிப்பவனாகிய இத்தகைய இறைவனை உணர்வதே அடித்தளமாகும். அதன் மீதே நீங்கள் சந்தோஷம் என்னும் மாளிகையை எழுப்ப முடியும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அழியும் நிலையிலிருந்து அழியா பெருநிலைக்கு செல்வதற்கு தெய்வீக பிரேமையை வளர்த்து கொள்வதே எளிய வழியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.